நம்ம செஞ்சதை யாருக்கு தெரியாது இல்ல, சந்தோஷமா இருடா. என்ன பூசாரி இப்படி பேயறிஞ்ச மாதிரி நிக்கிற?
ஐயா, இந்த வருஷமும் karuppasamy எரிசோறு ஏத்துக்கலையா?
இங்க பார், சாமி எரிசோறு வாங்கலங்கிற விஷயம் ஊருக்குள்ள எவனுக்கும் தெரியாது. நீ பொய் சொல்லிக்கிட்டே இரு.
ஐயா, இன்னைக்கு நேத்து இல்ல, 15 வருஷமா இதையே தான் சொல்லிட்டு இருக்கிறேன். இன்னும் எத்தனை நாளைக்குயா karuppasamy எரிசோறு ஏத்துக்குச்சு எரிசோறு ஏத்துக்குச்சுன்னு ஊருக்குள்ள போய் நான் போய் சொல்லிட்டு தெரிவேன். இப்படியே போயிட்டு இருந்தா karuppasamy கோபத்துக்கு ஆளாயி இந்த ஊரே நாசமாயிரையா.
அப்போ நான் என்னமோ இந்த ஊரே அழியிட்டு காத்திருக்கிற மாதிரி பேசுறியே. யோ, சாமி குத்தம்னு சொன்னா சாமி ஆடி கேட்கணும். சாமி ஆடி கேட்கிறப்போ ஊர் ஜனங்கள் எல்லாம் இருப்பாங்க. 15 வருஷமா சாமி எரிசோறு வாங்காத விஷயம் தெரிஞ்சா என்ன ஆகும்?
ஐயா,
என்ன பொய் சொன்ன வாய்க்கு போஜனம் கிடைக்காது, அப்படித்தானே? இல்ல, இங்க பொய் சொன்னா தான் போஜனமே கிடைக்கும். புறப்படு.
அஞ்சு அடாடா, கல்யாண தண்ணிக்கு மாலை மாட்டின கழுத்துல, அதுக்கப்புறம் தினமும் ஸ்டெத்தஸ்கோப் மாட்டுற. என்னது
எங்க அம்மாவுக்கு இந்த லெட்டர் போஸ்ட் பண்ணிடுங்க.
என்ன பஞ்சவர்ணம்? கல்யாணத்துக்கு அப்புறம் அவ மாசம் மாசம் தான் லெட்டர் எழுதுவாங்க அம்மாவுக்கு. நீ என்னடான்னா டெய்லி அனுப்ப சொல்றியா?
என் வயிற்றுலதான் புழு பூச்சி இல்ல, ஆனா நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் எங்க அம்மா 2 பொண்ணுங்களை பெத்துட்டாங்க.
ஆமா, உங்க ஒப்பனுக்கு தான் வேற வேலையே இல்ல. எனக்கு ஏகப்பட்ட வேலை பார்க்க வேண்டி இருக்குது. இருந்தாலும் பேபி மச்சினிச்சு எப்படி இருக்கான்னு கேட்டு எழுதிருக்கியாக்கு. கோவிச்சுக்கு அதை போட்டு வந்துடுறேன். பட்டுமா வந்துடுறேன்டா கண்ணு.
எங்க அம்மா கொடுத்து வச்சவங்க.
மாமனாரா இருந்தாலும் வருஷ வருஷம் டை எடுத்துறா நம்மளுக்கு கேவலமா இருக்கு. இந்த லெட்டர் யாருக்கிட்ட கொடுத்து அனுப்பலாம்? ராமசாமி என்ன?
ஏனுங்க டாக்டரியா?
இல்ல இந்த லெட்டர் போற வழியில் போட்டு போயிருங்களா?
மாட்டாஸ்பத்திரிக்கு போய் சென ஊசி போட போறேன்.
அந்த ஊசி நானே போடுவேனே.
அதுக்கெல்லாம் ஒரு கைராசி வேணும்.
இவ ஒரு வரட்டு பஸ் பேசிட்டே இருப்பா. நீங்க போங்க.
சொன்னதை செய்வேன், செய்வதை சொல்வேன்.
டேய் குழந்தா,
என்னண்ணே
இங்க வாங்க, சீக்கிரம் வாடா.
எது கூப்பிட்டீங்க?
ஏண்டா புரூக்ளின் ஹாஸ்பிட்டல் பிரான்ச் டாக்டர் ஒருத்தன், நான் பாட்டு குத்துக்கல்லு மாதிரி நின்னுட்டு இருக்கிறேன், நீ பாட்டு கண்டுக்காம எங்கடா போயிட்டு இருக்கிற?
என்னண்ணே நீங்க அபசகுனம் பிடிச்ச மாதிரி?
ஏன் என்ன?
நான் இப்பதான் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் ஆத்துக்கு குளிக்க போறேன்.
காவேரி பிரச்சனையே உங்களாலதான் தீராம இருக்குது. ஆத்துக்கு தானே குளிக்க போற? இந்த அதை புடி.
இந்த மருந்தை வாங்கிட்டு வரணுமாண்ணே?
ஏய், இது லெட்டர்ரா. ஆத்துக்கு குளிக்க போற வழியில இது அப்படியே போட்டு போயிரு.
ஏண்ணே இதை நீங்களே போட்டுக்கலாம்ல?
டே டே டே, 4 பேஷண்ட் வர நேரம்டா, 4 காசு சம்பாதிக்கணும். நீ அந்த பக்கம் தானே போற, போற வழியில அப்படியே போட்டு போயிரு. போடா, போட்டு போயிரு. சொன்னபடி கேட்கற பையன், நல்ல பையன். இன்னைக்காவது குளிக்கிட்டு. ஆத்துல தண்ணி இல்லையா, எப்படி குளிப்பா நீ? என்ன யோசிக்கிறா?
டேய் டேய் டேய், வாடகை எதுக்குடா லெட்டர் இங்க போட்ட?
அண்ணா, நீங்க என்னென்ன சொன்னீங்க?
என்ன சொன்ன?
போற வழியில இந்த லெட்டர் போட சொன்னீங்க. இதை எதுக்கு அவ்வளவு தொலை தூக்கிட்டு போகணும்? நான் இங்கே போட்டேன்.
போற வழியில இந்த லட்சணத்துல. டேய், போற வழியில போட்டு போடான்னு சொன்னா போற வழியில இருக்கிற போஸ்ட் பாக்ஸ்ல போட்டு போன்னு அர்த்தம். இந்த மாதிரி தெருவுல போட சொல்ல நீ விளங்குவியா? இந்த லெட்டர் தான் விளங்குமா? எனக்கு போஸ்ட்.
அண்ணா, என்ன மன்னிச்சிருங்க அண்ணா.
எதுக்கு இதை பொறுக்குற?
அண்ணா, நீங்க சொன்ன மாதிரியே இந்த சேப்பொட்டியில போட்டாரண்ணே.
எது இந்த கிழிஞ்ச லெட்டரா? என்ன பண்ண போற?
அந்த சேப்பொட்டியில போட்டாரண்ணே.
நீ ஒன்னும் போட வேண்டாம், இந்த நான் போடுறேன்.
ஐயோ அம்மா, அண்ணா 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 அண்ணா.
ஏய் முருகா, வயல்ல கொண்டு போய் உரத்தை இறக்கிட்டு வந்துரு.
ஐயா, சரிங்க.
கும்புறன் ஐயா.
பாப்பா
ஐயா வர சொல்லியிருந்தீங்க.
என்ன வேலை செய்வ?
எந்த வேலைனாலும் செய்கிறேன் ஐயா.
என்கிட்ட வண்டி ஓட்டுறிய?
ஐயா, அனாதையா வந்த எங்களுக்கு தங்குறதுக்கு இடமும் பசிக்கு வயிறார சோறு போட்டவங்க ஐயா நீங்கள். சொல்லுங்க ஐயா, செய்கிறேன்.
ரொம்ப முக்கியமான வேலை. என் பொண்ணை ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போய் அழைச்சிட்டு வரணும். ஆ?
சரிங்க ஐயா.
என்னடி வீராப்பா போன மச்சான் வெறுங்கையோட வந்த மாதிரி உன்கிட்டயே வேலைக்கு வந்துட்டா?
பஞ்சம் பொழைக்க வந்தாரா? அதான் அப்பா பாவம் பார்த்துட்டாரு.
ஆம்பளை பாவம் பார்த்தா கடங்காரன் ஆயிடுவான், பொம்பளை பாவம் பார்த்தா புள்ளதாச்சி ஆயிடுவான்னு உங்க அப்பாவுக்கு தெரியாதாக்கும்? யோ, என்ன முறைக்கிற? சும்மா பார்த்து ஓட்டியா?
ஏய் சும்மா இருங்கடி, இந்த ஆளுக்கு பொசுக்குன்னு கோவம் வந்துரு போகுது.
வந்துட போது மீச வச்சவன் ஆம்பளை ஆயிடுவானாக்கும். மூஞ்சி மோரக்கட்டையும் பாரு. யோ ஓ, அட ஏன் வண்டியை நிறுத்துற?
ரோஷம் வந்து மீசி எடுக்க போறாராக்கும்.
அட யோ, என்ன?
ஏய் யோ,
அட
ஏய் ஏய் ஏய்,
நடந்தே போங்கடி.
என்னடி இங்கேயே விட்டுட்டு போறான்?
என்னை பத்தி அவனுக்கு தெரியல. வீட்டுக்கு போகணும்னு விக்ரம் பாரு அவனுக்கு வேட்டு.
ஏன்பா ஒண்ணுமே பேசாம இருந்தா என்ன அர்த்தம்? என்ன நடந்ததுன்னு விவரத்தை சொல்லு.
ஐயா, அது வந்துங்க.
நான் சொல்றேன் அப்பா, சேத்துல தள்ளி விட்டுட்டு பார்க்காம கூட வந்துட்டான்ப்பா. இல்லங்கடி.
ஆமா ஆமா.
இன்னைக்கு எனக்கு எக்ஸாம் வேறப்பா, நாளைக்கு ஸ்கூலுக்கு போனா டீச்சர் திட்டுவாங்க.
இதோ பார் செல்வா, இங்க வண்டி ஓட்டத்துக்கு ஆள் இல்லாம இல்லை. ஏதோ வெளியூர்காரன் பிழைக்க வந்திருக்கேன், நல்லவனா இருக்கேங்கிறதுக்காக இந்த வேலையை கொடுத்தேன். இனிமேல அது பொறுப்பா நடந்துக்க. போய் வேலையை பாரு. போ போமா, போய் குளிச்சுட்டு துணியை மாத்திட்டு வா, சாப்பிடலாம்.
சரிப்பா.
ஏண்டி, உன் அண்ணன் எப்ப வரேன்னு சொல்லிட்டு போனா?
இதோ வந்துடுறேன்னு சொல்லிட்டு போச்சு பாட்டி.
அப்படித்தான் சொல்லிட்டு போவான், ஆனா எப்ப வருவான்னு அவனுக்கே தெரியாது.
என்ன கிழவி, உன் ராமாயணத்தை ஆரம்பிச்சிட்டியா?
அவர் இருந்தா இப்படி எல்லாம் பேசுவீங்களா?
நீ சும்மா இரு பாட்டி. அண்ணே நீ உள்ள வாண்ணே, உனக்கு பிடிச்ச ஐயர மீன் குழம்பு வச்சிருக்கேன்.
மனசே சரியில்லை, எனக்கு சாப்பிட வேண்டாம்.
வெளியே ஏதாவது பிரச்சனைனா வீட்டுல தான் கோவத்தை காட்டுவேன். நான் சாப்பிட ஆசையா செஞ்சேன்.
இவனுக்கு ஒன்னும் புரியாது. நீ வரட்டும் தானடா இவனும் இவ்வளவு நேரம் சாப்பிடாம இருக்கா. போய் சாப்பிடா போடா.
ஏமா நீ சாப்பிட வேண்டியதானே, எனக்கே ஏன் காத்துட்டு இருக்க?
உன்னை விட்டுட்டு நான் என்னைக்குன்னே சாப்பிட்டிருக்கேன்.
சரி சரி, சாப்பாடு இங்கே எடுத்துட்டு வா, சாப்பிடலாம்.
ஏண்டா ஒரு வா சோத்துக்கு தானடா மனுஷன் கஷ்டப்படுறது. அத நேரத்துல சாப்பிட்டா தானே உடம்புல தெம்பு இருக்கும். ஏராசா உன்னால அந்த பொண்ணும் சரியா சாப்பிடாம உடம்பு கெடுத்துக்குது.
நீ சும்மா இருக்கிறியா? அவனுக்கு 1008 பிரச்சனை, தொண தொணன்னு பேசிக்கிட்டு. இந்த வயசாயிட்டுல இப்படிதான்.
பாட்டி ஏதாவது தொண தொணன்னு பேசிட்டே இருக்கும், நீ சாப்பிடுண்ணே.
ஆ
நல்லா சாப்பிடுண்ணே. ஐயோ நீங்க சாப்பிடுங்கண்ணே.
நீ சாப்பிடுமா தங்கச்சி. தங்கச்சி உன்னை யாரோ நினைக்கிறாங்கம்மா.
உன்னை தவிர யார் நினைப்பா?
ஐயா karuppasamy, உன்னதான் நம்பிட்டு இருக்கிறேன்.
அப்பா
எங்க போய் சுத்திட்டு வர?
அது வந்துப்பா, இந்த காமாட்சி அக்கால நானும் அவங்களும் சேர்ந்துட்டா.
அரைஞ்சு பல்லகளெல்லாம் பேத்துருவேன். பொய்யா சொல்ற?
சும்மா எப்ப பாரு திட்டிக்கிட்டே இருக்கிறது. எந்த நேரமும் நான் இங்கே உட்காந்துட்டு இருக்கணும்.
என்னம்மா அப்பா மேல கோவமா முணுமுணுக்கிற? இத பாருமா, பொம்பளை பிள்ளைங்க தனியா நடந்து போனா பின்னாலேயே நடந்து வர பொழப்பு கட்ட பசங்க இருக்கிற ஊருமா இந்த ஊரு.
என்ன நீ, நான் ஏதோ தப்பு தண்டா பண்ணிட்டு வந்த மாதிரி திட்டுற. ஏதோ கம்மாங்கரையில கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, அதுக்கு போய் இந்த வரட்டு வரட்டுறிய.
என் ராசாத்தி, ஒவ்வொரு ராத்திரியும் கழியிறது ஒரு யுகம் மாதிரி இருக்குதுமா. பெத்தவனுக்கு தானம்மா அந்த வேதனை புரியும்.
உன் பொண்ணு மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா?
ராசாத்தி, உன் மேல எனக்கு நம்பிக்கை இருக்குதுமா. உன் வயசு மேல நம்பிக்கை இல்லை, இந்த ஊர் பசங்க மனசு மேல நம்பிக்கை இல்லை. வவுத்த பசிக்குது, ஏதாவது போடு தாயி.
மொச்சக்கொட்டையும் கத்திரிக்காவும் போட்டு குழம்பு வச்சிருக்கேன், போடட்டுமா?
கருவாடும் போட்டிருந்துன்னு வச்சுக்கோ, ஒரு வெட்டு வெட்டிருவேன் தாயி.
வெட்டுவ, நாக்கு ருசிய பாரு.
ஏ குழந்தை, ஏன் நடுக்குற?
ரொம்ப குளிர்துன்னு.
எது குளிர்தா?
ஆமா அண்ணா, இந்த கிண்டல் தானே வேணாங்கிறது.
ஏதாவது பச்சை தண்ணி குளிச்சியா? என்ன?
எங்க குடும்பத்துல தான் யாருமே பச்சை தண்ணில குளிக்க கூடாது. அப்படியே குளிச்சாலும் உடம்பு பூரா கண்டு கண்டா வீங்கின்னு தெரியும்ல. தெரிஞ்சுக்கிட்டே கேக்குறீங்க.
உனக்கு எப்படி குளிர் ஜுரம் வந்தது?
ஆமா, இதெல்லாம் சொல்லிக்கிட்டா வரும். சரி சரி, அந்த பச்சை மாத்திரையில 2, மஞ்சள் மாத்திரையில 2 கொடுங்க. அப்படியே அந்த கருப்பு மாத்திரையிலையும் ஒண்ணு கொடுங்க. சாப்பிட்டா எல்லாம் சரியா போயிடும்.
எந்திரா மேல.
ஏண்டா நான் என்ன படிச்சுட்டு சும்மா இங்க வெட்டி வேலை பார்த்துட்டு இருக்கேனா? மாத்திரை கலர்ல மாறிடுச்சு, குளிர் ஜுரம் சொன்னீல்ல, இந்த நீல கலர் 2 ஓட்ட மாத்திரை, இத சாப்பிடு.
ஆமா.
இன்னொன்னு, இத சாப்பிட்டதுக்கு அப்புறம் கஞ்சி குடி.
சரி, நான் கஞ்சி குடிக்கிறேன். கஞ்சி குடிக்கிறத சாப்பிட்றதுக்கு முன்னாடி குடிக்கவா இல்ல சாப்பிட்டதுக்கு அப்புறமா குடிக்கவா?
அது வந்து நீ கஞ்சி தான் குடிக்கணும்.
அண்ணே அது எனக்கு தெரியுதுண்ணே, நீங்க கஞ்சி குடிக்க சொன்னீங்க, அது எனக்கு நல்லா புரியுது.
சரி.
கஞ்சி குடிக்கிறத சாப்பிட்றதுக்கு முன்னாடி குடிக்கவா இல்ல சாப்பிட்டதுக்கு அப்புறமா குடிக்கிறதான்னு கேக்குறேன்.
டேய், நீ கஞ்சி மட்டும்தான்டா குடிக்கணும்.
அண்ணே எனக்கு புரியுதுண்ணே. என்னண்ணே நீங்க ஏதோ கேன பையன்கிட்ட சொல்ற மாதிரி சொல்லிட்டே இருக்கிறீங்க, புரியுற மாதிரி சொல்லுங்கண்ணே.
என்னடா?
கஞ்சி குடிக்கிறத சாப்பிட்டதுக்கு அப்புறம் குடிக்கிறதா இல்ல சாப்பிடறதுக்கு முன்னாடி குடிக்கிறதான்னு கேக்குறேன்.
கொஞ்சம் எந்திரிக்கிறியா? இந்த சோறுன்னு நாக்கும்ல, அதுல கஞ்சின்னு ஒண்ணு வடிப்போம்ல, அந்த கஞ்சி மட்டும்தான்டா கண்ணை குடிக்கணும்.
இப்பதானே நீங்க என் வழிக்கே வந்திருக்கிறீங்க. நம்ம அந்த கஞ்சின்னு ஒண்ணு வடிக்கிறோமே, அது வடிக்கிறதுக்கு முன்னாடி சோறுன்னு ஒண்ணு இருக்குல்ல, இந்த கஞ்சி குடிக்கிறத சோறு சாப்பிட்டதுக்கு முன்னாடி குடிக்கணுமா இல்ல பின்னாடி குடிக்கணுமா?
ஆமா ஆமா. என்ன கேட்ட?
அண்ணே இந்த கஞ்சி குடிக்கிறத சாப்பிடறதுக்கு முன்னாடியே குடிக்கிறதா இல்ல சாப்பிடறதுக்கு அப்புறமா குடிக்கிறதான்னு கேட்டேன்.
ஐயோ, இப்படி உயிரெடுக்கிறானே, எனக்கு குளிச்சரம் வந்துரும் போல் இருக்குது.
அண்ணே அண்ணே இந்தாங்கண்ணே, இந்த மாத்திரையை சாப்பிடுங்கண்ணே.
என்னது எனக்கே மாத்திரையாடா? ஐயோ,
எனக்கு விட்டுருச்சு, உங்களுக்கு வந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
உன்ற மாதிரி ஆளுகளுக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்தா எனக்கு எய்ட்ஸே வந்தாலும் வந்துருண்டா. ஐயோ, பஞ்சு கஞ்சி வைடி கொஞ்சம்.
என்னங்க?
அண்ணே நான் இங்கே இருக்கட்டுமாண்ணே?
எதுக்கு?
இல்ல நீங்க கஞ்சி குடிக்க போறீங்கல்ல, அதை சாப்பிடறதுக்கு அப்புறமா குடிக்க போறீங்களா இல்ல சாப்பிடறதுக்கு முன்னாடி குடிக்க போறீங்களான்னு பாத்துட்டு போறேண்ணே.
உன்னை கொலை பண்ணி போட்டாண்டா கஞ்சியை குடிக்கிறேன்.
ஐயோ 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 அண்ணே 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 ஐயோ.
நீ கஞ்சியை குடிக்கூடாது. வருவேன்.